நீங்கள் இன்றைக்கு தேர்தல் கமிஷன் என்பதே மோடியினுடைய எடுபடியாகத்தான் இருக்கின்றார்கள். அவர் தைரியம் இருந்தால், ஆண்மை இருந்தால் தமிழகத்தில் வந்து இந்த லோக்சபா தேர்தலில் போட்டியிட்டால் ஊரே நம்முடைய குடும்பம் என்று சொல்லி எங்கேயாவது தெரியாத வீட்டில் போய் கதவு தட்டப் போகின்றார். உள்நாட்டிற்கு இந்தியாவிற்கு ஏதாவது செய்தாரா என்று தேடி தேடி பார்த்தால் எதுவும் கிடையாது. அண்ணாமலைக்கு தான் மெச்சூரிட்டி கிடையாது தவிர, காரணம் இரண்டு மூன்று ஆண்டுகள் தான் அவர் அரசியலில் வந்திருக்கின்றார். கண்டிப்பாக மக்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ATHIRSTAM CHANNEL நேயர்கள் சார்பாக வணக்கம் சார். சிஏஏ சட்டத்தை இவ்வளோ அவசர அவசரமாக நிறைவேற்றுறதுக்கான காரணம் என்ன சார்? இதை காங்கிரஸ் எப்படி பார்க்குது?
அதாவது இது வந்து ஒரு மக்கள் விரோத போக்கு. இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையில், குறிப்பாக மோடியை பொறுத்தவரையில் அவர் சர்வாதிகாரியாக ஆக விரும்புகின்றார் என்பது சமீபத்த கால நடவடிக்கைகளில் தெரியும். கண்டிப்பாக மக்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தேர்தல் அறிவிப்பதற்கு ஒரு வாரம் இருக்கும்போது இந்த சிவில் பொது சட்டத்தை கொண்டு வருகின்றேன் என்று சொல்வது மிகவும் ஜனநாயகத்துக்கு விரோதமானது. கண்டிப்பாக இதற்காகவே வருகின்ற தேர்தலில் மக்கள் மோடியை தண்டிப்பார்கள்.
தேர்தல் பத்திரங்கள் விஷயத்தில் எஸ்பிஐ வங்கியோட நடவடிக்கையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அதுக்கு தான் சரியாக உச்சநீதிமன்றம் ஒரு அருமையான தீர்ப்பை நேற்று நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இன்றைக்கு மாலைக்குள் அந்த தேர்தல் பத்திரங்களுடைய விவரங்களை ஓரளவுக்காவது தர வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார். கண்டிப்பாக கோர்ட்டினுடைய கட்டணத்துக்கு இந்த மத்திய அரசாங்கம் ஆட்பட வேண்டியிருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
மோடியின் குடும்பம் அப்படின்ற ஒரு கோஷத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. இந்த மோடியின் குடும்பம் அப்படிங்கிற பிரச்சாரம் வந்து அவங்களுக்கு கை கொடுக்குமா சார்?
மோடி ஊரே என்னுடைய குடும்பம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். நான் மோடியை கேட்டுக்கொள்வதெல்லாம் ஊரே நம்முடைய குடும்பம் என்று சொல்லி எங்கேயாவது தெரியாத வீட்டில் போய் கதவு தட்டப் போகின்றார். அதெல்லாம் அவர்கள் செய்யக்கூடாது. அவரை பொறுத்தவரையில் அவர் ஊரே என்னுடைய குடும்பம், இந்தியா முழுவதும் என்னுடைய குடும்பம் என்று சொல்லுகின்ற போது அவர் தைரியம் இருந்தால், ஆண்மை இருந்தால் தமிழகத்தில் வந்து இந்த லோக்சபா தேர்தலில் போட்டியிட்டால் நான் அவரை உண்மையான ஒரு ஆண்மகன் என்று ஏற்றுக்கொள்வேன்.
நேரு, இந்திரா அவர்களுடைய கொள்கைகள் நாட்டை தவறாக வழிநடத்திருச்சு அப்படின்னு மோடி சொல்றாரே.
நேருவும் இந்திராவும் தமிழ் இந்தியாவை தவறாக வழி நடத்தினார்கள் என்று சொன்னால் இந்த ஐம்பது அறுபது எழுபது ஆண்டுகளுக்குள் சுதந்திரம் பெற்று இன்றைய உலகத்திலே இருக்கின்ற பெரிய வல்லரசுகளில் இந்தியாவும் ஒன்று என்ற நிலையை அடைந்திருக்க முடியுமா என்பதை அவர் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் மோடியை பொறுத்தவரையில் அவருடைய காலத்தில் உள்நாட்டிற்கு இந்தியாவிற்கு ஏதாவது செய்தாரா என்று தேடி தேடி பார்த்தால் எதுவும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இந்த பத்தாண்டு காலம் அவர் இந்தியாவிலேயே இருக்கவில்லை, உலகம் முழுவதும் சுற்றி கொண்டு இருந்தாரே தவிர அவரை பொறுத்தவரையில் அவருடைய காலத்தில் இந்த பத்தாண்டு காலத்தில் இந்தியாவிற்கு எந்தவித முன்னேற்றமும் கிடையாது. ஜவஹர்லால் நேரு அவர்களும் சாஸ்திரி அவர்களும் இந்திரா காந்தி அவர்களும் நரசிம்மராவ் அவர்களும் நம்முடைய ராஜீவ்காந்தி அவர்களுடைய கடுமையான உழைப்பின் காரணமாகத்தான் இந்தியா நாடு என்பது உலகத்தில் இருக்கின்ற வல்லரசுகளில் ஒன்றாக இன்றைக்கு இருக்கின்றது.
அதிர்ஷ்டம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் பற்றி நிறைய விஷயம் நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டே வரேன். அதிர்ஷ்டம் நேயர்களுக்கு வணக்கம்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மராத்தா இடஒதுக்கீடு வரும்போது உள்ளடி வேலைகள் ஏகப்பட்ட வேலைகள்.
இருபத்தி ரெண்டு கோடி பேர் அப்ளை பண்ண ஒரு இடத்துல நீங்க எட்டு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க.
இப்போ பாஜக நம்பி இருக்கிற ஒரே கூட்டணி இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ், இந்த மூன்று தான். தேர்தல் ஆணையம் இந்த நாளையும் தங்களுடைய அணியில் ஒன்றாக வைத்திருக்கிறது.
ஆனால் ஆர்ஜேடியிலிருந்து நீங்கள் ஆளை தூக்குறது கஷ்டம். அப்போ என்ன பண்ணலாம்?
இத்தகைய அரசியல் சட்ட முறைகளுக்கும் நீதி முறைகளுக்கும் நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு என்ன பங்களிப்பு செய்தார்கள் பிஜேபி?
அதாவது நம்முடைய நிதியமைச்சர் வந்து உண்மை பேசுறது இல்லைன்னு முடிவு பண்ணிக்கிட்டு தான் பார்லிமெண்ட்ல போய் பேசுறாங்க.
ஏன்னா உங்களுக்கு வட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பெரிய கூட்டணி.
திருடுறது, பொய் சொல்கிறது, கார்பரேட் கிட்ட காசு வாங்குறது, இதெல்லாம் வந்துட்டு புரட்சி அப்படின்றது தான் வந்துட்டு பாஜக டிக்ஷனரி.
அவை உரிமை மீறல் பிரச்சனையை முதல்ல சபாநாயகர் மேல தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்திருக்க வேண்டும், நியாயமானவர்களாக இருந்தார்.
அதாவது கோடிகளுக்கே ஒரு மரியாதை இல்லாமல் போனது இவங்க ஊழல் வந்தது அப்புறம் தான்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பத்தி நாலு கோடியில் எண்பது சதவீதம் இந்துக்களும் அதை அனுபவிக்கிறார்களா இல்லையா?
மல்லிகார்ஜுன கார்கே தலைவர், ரைட்டு. நீங்கள் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை வைத்து மோடி அவர்களை வந்து வீழ்த்த முடியும் நீங்கள் நினைக்கிறீங்களா?
தேர்தல் ஆணையர்கள் ரிசைன் செய்வதும் இரண்டு புதிய தேர்தல் ஆணையர்களை மோடி போடுவதும் எதை காட்டுது?
நீங்கள் இன்றைக்கு தேர்தல் கமிஷன் என்பது மோடியினுடைய எடுபடியாகத்தான் இருக்கின்றார்கள். இரு இரண்டு பேர் கிடையாது. இருந்த மூன்றாம் நபரும் நேற்றைக்கு முந்தானத்து ராஜினாமா செய்திருக்கின்றார். ஆகவே யாரை அவர்களுக்கு அடிபடுகின்றார்களோ, யார் அவர்களுக்கு எடுபடியாக இருக்கின்றார்களோ அவர்களை மூன்று தேர்தல் கமிஷனராக நியமித்து கண்டிப்பாக தேர்தலை அவர்களுக்கு சாதகமாக நடத்துவதற்காகத்தான் மோடி அவர்கள் திட்டமிட்டிருக்கின்றார்கள். இப்போது ராஜினாமா செய்த தேர்தல் கமிஷனர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக இந்த வர இருக்கின்ற தேர்தலிலே போட்டியிடப் போகின்றார் என்ற செய்தியும் டெல்லியிலே மிகவும் பரவி வருகின்றது.
தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கு மெச்சூரிட்டியே இல்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறத எப்படி பார்க்குறீங்க?
மெச்சூரிட்டி இல்லை என்று சொன்னால் தமிழகத்திலேயே ஒரே ஒருவருக்குத்தான் அந்த மெச்சூரிட்டி கொஞ்சம் கூட கிடையாது. அது நம்முடைய அண்ணாமலைக்கு தான் மெச்சூரிட்டி கிடையாது தவிர, காரணம் இரண்டு மூன்று ஆண்டுகள் தான் அவர் அரசியலில் வந்திருக்கின்றார். ஆனால் இன்றைக்கே எல்லாவற்றையும் தெரிந்தவர் போல எல்லாவற்றையும் தவறு தவறாக பேசிக்கொண்டிருக்கின்றார். மெச்சூரிட்டி மட்டுமல்ல, அவருடைய தலையை தலை காலியாக இருக்கின்றது என்பதையும் இது எடுத்து காட்டுகின்றது.